அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக மஹ்மூத் இப்னு லபீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதிலே 23633வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னல்லாஹ இதா அஹப்ப கௌம இப்தலாஹும். அல்லாஹ் ஒரு கூட்டத்தாரை நேசிக்கிறான் என்றால் அவர்களை சோதனைக்கு உட்படுத்துவான், அவர்களுக்கு சோதனைகளை கொடுப்பான். அடுத்து ஃபமன் ஸபர ஃபலஹு ஸப்ர். யார் பொறுமையை சகிப்புத்தன்மையை மேற்கொண்டு விட்டாரோ அல்லாஹ் அவருக்கு பொறுமையை கொடுத்து விடுவான், அவருக்கு பொறுமையே கிடைக்கும். ஒமன் ஜஸஅ ஒமன் ஜஸிஅ ஒமன் ஜஸிஅ ஃபலஹுல் ஜஸஅ. யார் ஒருத்தர் பதற்றப்படுகிறாரோ அவருக்கு பதற்றமே கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தியிலே மிகப்பெரிய ஒரு செய்தி இருக்கிறது. அதுதான் முதலாவது, நாம் அல்லாஹ்வால் நேசிக்கப்பட்டால் நமக்கு சோதனைகள் வரும். இந்த சோதனையின் நேரத்தில் நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்றால் உண்மையிலே அந்த சோதனையை நாம் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பொருந்திக் கொண்டு விதியை பொருந்திக் கொண்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இந்த பொறுமை அல்லாஹ்வோட மிகப்பெரிய நன்மையை கொண்டு வரக்கூடியது, நமக்கு மிகப்பெரிய கூலியை பெற்று தரக்கூடியது. யார் பொறுமையை கடைபிடிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பொறுமையை கொடுத்து விடுவான். ஆனால் யார் பதற்றம் அடைகிறாரோ, ஆத்திரப்படுகிறாரோ, அல்லது பயப்படுகிறாரோ, அல்லது அந்த பொறுமை இழந்து விடுகிறாரோ, அவர் அந்த பதற்றத்திலும் கஷ்டத்திலும் இருந்து கொண்டே இருப்பார். அவருக்கு அந்த பதற்றமே அவருக்கு கிடைத்ததாக ஆகிவிடும். ஆகவேதான் நாம் சோதனையின் போது கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் என்று அந்த சோதனையை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ் தஆலா இந்த சோதனைகளை கொடுப்பது ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய விதியை பொருந்தி கொண்டானா என்கிற சோதனை அது. ஆகவே அல்லாஹ் கொடுத்த சோதனையிலே ஒருத்தன் பொறுமை இழந்துவிட்டு, அல்லாஹ் என்னை நீ இப்படி சோதிக்கிறாயே, நீ செய்வது சரியா, அல்லாஹ் உனக்கு கண் இருக்கிறதா என்றெல்லாம் ஒரு மனிதன் நிந்தித்தான் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது அல்லாஹை நிராகரிக்கிற குற்றத்தில் கூட வந்தும், அல்லாஹை ஏசுகின்ற குற்றத்திலே வரும். ஆகவே ஒரு முஃமினுடைய தன்மையாக இந்த தன்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அந்த முஃமின் அல்லாஹ்வுடைய நேசத்தை அடைந்து விட்டால் சோதனைக்கு உள்ளாகுவார். அதனால தான் நபிமார்கள் உட்பட அல்லாஹ்வுடைய சோதனைக்கு ஆளானார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வாழ்க்கையை நாம் நினைத்து பார்க்கலாம். எவ்வளவு பெரிய சோதனைகள் அவர்கள் சந்தித்தார்கள். ஏன் ஒவ்வொரு நபியும், நம்முடைய நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல சோதனைகளை சந்தித்தார்கள். இந்த சோதனைகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய நேசத்தை காட்டுகிறது. நாம் பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ் நமக்கு பொறுமையை கொடுத்து விடுவான். அந்த பொறுமை நமக்கு திருப்தியை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கொடுத்துவிடும். அதே நேரத்தில் அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு நபிமொழியிலே இருக்கிறது, ஐதாமுல் அஜ்ரி இந்த ஐதாமில் முசீபதி. பெரும் துன்பங்களில் தான் பெரும் கூலியும் இருக்கிறது. சோதனை எவ்வளவுக்கு எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ கூலியும் அல்லாஹ்விடம் மிக பெரிதாகத்தான் இருக்கும்.
வஇதா அஹப்பல்லாஹு கௌம பதலாஹும். அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நேசித்து விடுகிறான் என்றால் அவன் விரும்பினால் அந்த கூட்டத்தாரை அல்லாஹ் சோதனைக்கு உட்படுத்துவான். ஆகவே ஒரு கூட்டம், அது ஒரு கூட்டமாக இருக்கலாம், ஒரு மனிதனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒருத்தர் எவ்வளவுக்கு எவ்வளவு சோதனைகளை சந்திக்கின்றாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர் பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ்விடம் அவ்வளவுக்கு அவ்வளவு மிகப்பெரிய கூலி அவர் பெற்றுக்கொள்வார். ஆகவே நாம் அல்லாஹ்விடம் நாம் சோதனையை சந்திக்கும் பொழுது நாம் பொறுமை காத்து அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடாது, அதிலே நன்மையை நாட வேண்டும், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் எனக்கு இந்த சோதனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடு, எனக்கு சக்தியை கொடு, நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன், உன்னை புகழ்கிறேன், நான் உன்னிடமே என்னை அர்ப்பணிக்கிறேன், உன்னிடம் நான் பொறுப்படைத்து விட்டேன், எனக்கு நேரான வழியை காட்டு, எனக்கு பொறுமையை கொடு, எனக்கு கூலியை கொடு என்று அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்லவர்களில் நம்மை ஆக்குவானாக.